ஜோலார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி பிருந்தாவனம் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பாபு நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், ஸ்ரீ மாஞ்சாலம்மன், ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஸ்ரீ மருத்துவர், ஸ்ரீ நாகாலம்மன் மற்றும் சீரடி சாய்பாபா போன்ற சந்ததிகளுடன் நிகழும் ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்ரீ ராமானுஜர் அவதார திருநாள் கூடிய சுப தினத்தில் கலசங்கள் அமைக்கப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்பு கோபுர கலசத்தின் மேல் புனித நீரை ஊற்றி ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை செய்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் பெற்றனர். மேலும் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக வருகை புரிந்த பக்தர் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
உங்களுக்கு தேவையான உங்களுக்கு தேவையான கேளுங்க.
நாராயண நாராயண இதம் தோயா.
ஜோலார்பேட்டை பாபு நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயத்தில் இன்றைய தினம் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சமயம் இன்றைய தினம் பக்த கோடிகள் அனைவரும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு செல்வ விநாயகர், பஞ்சமுக விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், முருகர், பாபா, வன்னிமர நாகலம்மன் அனைத்து சாமிகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்ற கலச நீர் நீராட்டு விழா பதினோரு வகையான நதிகளிலிருந்து நீர் கொண்டு வரப்பட்டு இன்றைய தினம் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் அன்னதானம் அருந்திட்டு சென்றார்கள். இதற்கு ஏற்பாடு செய்த ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரா டிவி சென்டர் மற்றும் ராகவேந்திரா கார்டன் அவர்களுக்கு இந்த ராகவேந்திரா சேவா சங்கத்தினுடைய சார்பாக ந மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் சி சிஆர்எஸ் அகர்பத்தி ரவி அவர்களுக்கும் மற்றும் மார்கண்டன் அண்ணன் அவர்களுக்கும் சிதிக் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் இப்படி வாண்ணா.